கொள்கை கூட்டத்துக்கு அதை தாண்டி ஒண்ணும் தெரியாது அவதூறுகள் பொய்கள் மீன் பிழிகள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடியவன் வருஷமா அதையெல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல முன்னாடி நிற்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நிச்சயம் வெற்றி பெறுவோம் அடுத்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சிதான் மக்கள் தயாராக இருக்காங்க திராவிட முன்னேற்ற மக்களாட்சி காலம் எல்லாம் தொடரும் தொடரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்து பார்த்து வளர்த்து வரும் ஒவ்வொரு தனிமனியுடைய கோரிக்கையும் நிறைவேற்றி வருகிறோம் அதனால தான் மக்கள் கிட்ட திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கான ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருகிறது இதையெல்லாம் தாண்டிக் கொள்ள முடியாத எதிர்கட்சிகள் ஆக்கபூர்வமான எந்த அவசரத்தை வைக்க முடியாமல் வயிற்றுச்சல் காரணமாக திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எதையே நிறைவேற்றல என்று சொல்லிட்டு ஒரு பழமொழி உண்டு சொன்னாலும் ஒரு உண்டு அதுதான் என்னுடைய நினைவுக்கு வருகிறது நான் கூற விரும்புகிறேன் ஆட்சி பொறுப்பு கருவதற்கு பிறகு நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் மட்டுமல்ல சொல்லாத வாக்குறுதிகளான காலை உணவு திட்டம் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டதா புதுவை பெண் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதா தமிழ் புதவன் திட்டம் நாங்கள் வந்தாலே நிறைவேற்றோம் என்று உறுதி தந்தோமா நான் முதல்வன் அதை பற்றி குறிப்பிட்டு சொன்னோமா மக்களை தேடி மருத்துவம் இன்னுயூர் காப்போம் நாற்பது நம்மை காக்க நாற்பத்தி எட்டு குறிப்பிட்டு காட்டியிருந்தோமா ஆக இவைகளெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே சொல்லாமலேயே செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் அரசு எப்படி இந்தியாவைக்கே முன்னோடி மாநிலமாக செயல்படுதுன்னு ஏராளமான கட்டுரைகளை பத்திரிகைகள் வெளியிடுது செய்திகள் சொல்றாங்க ஏராளமான வட இந்திய யூடியூப் சேனல்களை கூட ரிசர்ச் செஞ்சு ஆய்வு செஞ்சு திராவிட மாடலை பத்தி அவங்க மாநில மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இது எதுவுமே சிலருக்கு தெரியல தெரியலன்னு சொல்றதை விட தெரிஞ்சும் மறைக்க விரும்புறாங்க பொய்களை பரப்புறதும் கடங்கம் கற்பிக்கிறதும் காலங்காலமாக அவங்களுடைய அரசியல் கொள்கையற்ற கூட்டத்துக்கு அதை தாண்டி ஒன்றும் தெரியாது மலிவான அரசியல் மலிவான அரசியல் பண்றவங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் வாக்களிச்ச மக்களான உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களுக்கு உண்டு அதை நான் உணர்கிறேன் நல்லதையெல்லாம் பார்க்க மாட்டேன் கேட்க மாட்டேன் உண்மையை பேச மாட்டேன் பொய்களை வச்சு கருத்து பண்ணலான்னு நினைக்கிறாங்க வலிமை அதிகம் நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை நீட் விளக்கு போன்ற வாக்குறுதிகளை இப்போதைக்கு எங்களால் நிறைவேற்ற முடியல நாங்க மறுக்கலைய நல்லாக நீங்க இப்போதைக்கு நிறைவேற்ற முடியல அதுக்காக நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்தோமா முயற்சி செய்யாமல் ஆட்சி பொறுப்பு உடனே நீட் விலங்குக்கு சட்டமன்றத்தை சட்டம் ஏற்றி அனுப்பினோம் சூழ்ச்சிகளெல்லாம் பண்ணி ஆளுநர் மூலமாக செடுத்தாங்க இது நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் அப்பவும் கடுமையான சட்ட போராட்டம் நடத்தணும் நான் உறுதியோடு சொல்றேன் தமிழ்நாட்டை இந்திய அளவில் தெற்காசியாவிலேயே முன்னேறிய மாநிலமாக நிச்சயம் உருவாக்கி காட்டுவேன் இதுதான் என்னுடைய உறுதி